ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். நம்ம அநேக காரியங்களில் எங்கள் வாழ்க்கையில் ஏன் பெரிய காரியங்கள் நடைபெறவில்லை, ஏன் புதிய காரியத்தை ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் செய்ய மாட்டேங்காரு, ஏன் என்னுடைய குடும்பம் மாத்திரம் இப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு மிகவும் வேதனையோடு இருக்கீங்க இல்லையா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதத்தை தேவன் செய்தால் வெளியே என் குடும்பத்தில் பெரிய காரியங்களை நான் பார்க்க முடியாது என்று சொல்லி யோசிக்கிறீங்களா? எனக்கு வாசல்கள் திறக்கப்படலைன்னு சொல்லி கலங்கி தவிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இங்க பார்க்கிறோம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்போதே தோன்றும். உங்களுடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இன்று ஒரு புதிய காரியம், நீ எதிர்பார்த்த காரியம் உன்னுடைய குடும்பத்திலே நடைபெறப் போகிறது. அது வாசலே திறக்காத பாதை தான், அது வனாந்திரம் தான். நீ வனாந்திரத்தின் பாதையில தான் நடந்து வந்திருக்கலாம். இந்த நாட்கள வனாந்திரத்துல அவர் என்ன செய்யறாராம்? வழிகளையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் அவர் என்ன செய்றாரு? உண்டாக்குகிற தேவனா இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கை அவாந்திரமான ஒரு வனாந்திரமான ஒரு வாழ்க்கை, செழிப்பில்லாத ஒரு வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, நான் புதிய காரியத்தை செய்ய போறேன்ப்பா, உன் குடும்பத்துல செய்ய போறேன், இன்றைக்கு உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய போறேன். எந்த காரியத்தை எதிர்பார்த்திருந்தாயோ அந்த காரியத்துல ஒரு புதிய காரியத்தை, ஒரு மாற்றத்தை கொடுத்து நான் ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி அருமையாய் ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு புதிய காரியம் நடக்காதா, வாசல் திறக்கப்படாதா என்று சொல்லி ஏங்கி தவிக்கிங்க இல்லையா? இதோ புதிய காரியத்தை, புதிய வாசலை ஆண்டவர் உங்களுக்காய் திறக்க போகிறார். அது செழிப்புள்ளதாய் காணப்படும். அவாந்திர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குகிற தேவன். அந்த ஆறுகள் பாயிற இடங்களெல்லாம் எப்படி இருக்கும்? செழிப்பாய் இருக்கும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுத்து இன்றைக்கு ஒரு புதிய காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உன் குடும்பத்திலே, உன் தொழிலிலே ஆண்டவர் செய்து உங்களை உயர்த்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரிக்கிறையா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா எனக்கு ஏதாவது நடக்காதா என்று சொல்லி ஏங்கி தவித்து கண்ணீரோடு உம்முடைய முகத்தை பார்த்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. அவங்கள பார்த்துதான்ப்பா நீங்க சொல்றீங்க, நான் புதிய காரியத்தை உனக்கு செய்ய போகிறேன் மகளே, மகனே. இந்த நாட்களிலே வனாந்திரத்துல வழிகளை உண்டாக்குகிறவர், அவாந்திர வெளியிலே ஆறுகளை நான் உண்டாக்குவேன் உனக்கு. ஏன் நீ பயப்படுகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணிறவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்ய போகிறார். பயப்படாதீங்க. ஆமீன். ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனை திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்து அவர்களை கனப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன்.